சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்,
ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம்.
பம்பா நதிக்கரையில் பக்தர்களுக்கு அருளும் ஐயன்,
நெய் அபிஷேக பிரியன் ஹரிஹரன்.
இருமுடி ஏந்தி சரணகோஷம் சொல்லி எருமேலி துள்ளி வரும் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் ஐயனின் கும்பாபிஷேக விழா.
கன்னிமூல கணபதி சரணம் உன் திருவடி மணிகண்டன் சன்னதிக்கு எவ்வழி? அன்னந்தனி காட்டு வழி கண்ணீரண்டில் தூக்கமின்றி உன்னிடத்தில் வேண்டி நின்றும் நிம்மதி.
அன்புடையீர் அனைவருக்கும் வணக்கம்.
நாமக்கல் மாவட்டத்தில் அம்மையப்பன் திருவருள் நிறைந்த திருச்செங்கோட்டில் ஒரு சபரிமலை.
திருச்செங்கோட்டில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கோழிக்கால் நத்தம் சாலையில் சண்முகபுரம் என்னும் இடத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவில் இருப்பது போன்றே
18 படிகளுடன் சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் திருநாம பெயருடன் அமையப்பெற்று திருத்தலம்.
ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மஞ்சமாதா, ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ கருப்பாயிசாமி,
ஸ்ரீ நாகராஜா சாமி, ஸ்ரீ துவாரபாலகர் சுவாமிகள் அருள் தரும் கொடிமரம்,
ஸ்ரீ மங்களாம்பிகை உடனமர், ஸ்ரீ கும்பேஸ்வரர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஆகிய ஆலயங்கள் அமையப்பெற்று ஐயப்பனின் அழகிய கோபுரம் நிர்மாணம் செய்து நம்மை காக்கும் தெய்வமாகிய ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் மூலவராக வீற்றிருக்கும்
ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள்
9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை
வளர்பிறை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்
நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருவிழா நடைபெறவுள்ளது.
அது சமயம் பெரியோர்களும் சமய சான்றோர்களும் தாய்மார்களும் உற்றார் உறவினர்களும் ஆன்மீக அன்பர்களும் அனைத்து ஊர் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து மேற்படி கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் நீங்கா புகழுடன் நீடூழி வாழ ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் சுவாமி சன்னிதானம், சன்னிதானம் சபரி சன்னிதானம்.
சன்னிதானம் சாஸ்தா சன்னிதானம்.
மேற்படி கும்பாபிஷேகத்திற்கும் அதையொட்டி நடைபெறும் அன்னதானத்திற்கும் பக்த கோடிகள் தங்களது பங்களிப்பினை பொருட்களாகவோ அல்லது பணமாகவோ வழங்கி ஸ்ரீ ஐயப்பனின் அருள் பெற்றிடுமாறு வேண்டுகிறோம்.
கும்பாபிஷேகத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கணபதி பூஜையுடன் பிரசாத பூஜையில் 1008 கலசங்கள் வைத்து சகஸ்ர கலச பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பூஜையில் வைத்து சக்தியூட்டப்பட்ட கலசம் வேண்டுவோர் 501 ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளவும். தொடர்புக்கு
8608690900 மற்றும் 9842850760.
மேலும் பூஜைகளை தாந்திரீக முறைப்படி நடத்தி தருபவர் பிரம்மஸ்ரீ PM Manoj Namboothiri அவர்கள். கஷேத்திர மேல்சாந்தி மற்றும் முன்னாள் சபரிமலை மாளிகைபுரம் மேல்சாந்தி, கேரளா.
பகவான் சரணம்,
பகவதி சரணம்,
தேவன் பாதம்,
தேவி பாதம்,
பகவானே
பகவதியே,
தேவனே
தேவியே.
பகவான் சரணம்,
பகவதி சரணம்,
தேவன் பாதம், பகவானே தேவனே
தேவி பாதம், பகவதியே, தேவியே.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா.
shanmugapuram sabaraimalai iyappan கோயில் வாருங்க. கார்த்திகை மாசத்துல மாலையிட்டு வேண்டிக்குங்க, 3 வேளை பூஜையில ஐயன் புகழ் பாடிக்குங்க. யாருக்கென தேவைன்னு ஐயப்பன் பாத்துக்குவான். சொல்லுங்க சரண கோஷம், அள்ளுங்க அவனின் பாசம். சொல்லுங்க சரண கோஷம், அள்ளுங்க அவனின் பாசம்.
ஆனந்த ஜோதி அவன் பாதையெல்லாம் பார்த்துக்குவான், ஆனை முக தம்பி அவன் ஆபத்தையும் போக்கிடுவான், வீரமணி கண்டன் அவன் தோலு மேல தாங்கிடுவான். தேவனே சரணம் சாமி, தேவியே சரணம் சாமி, ஐயனே சரணம் சாமி, பாதமே சரணம் சாமி. பொங்குது பொங்குது நெஞ்சில சந்தோஷம், பாடுங்க பாடுங்க ஐயனின் சங்கீதம். பொங்குது பொங்குது நெஞ்சில சந்தோஷம், ஹே! பாடுங்க பாடுங்க ஐயனின் சங்கீதம். shanmugapuram sabaraimalai ஐயன் கோயில் வாருங்க, ஊரு சிறக்க உறவு செழிக்க கோவில் கொண்டாம் பாருங்க. ஆறு வார நோம்பிருந்து ஆசையெல்லாம் நீக்கி வச்சோம், ஊரோட சேர்ந்திருந்து ஐயனுக்கு பூச வச்சோம். சந்தனத்தை பூசிக்கிட்டு நெய் விளக்க ஏத்தி வச்சோம். சந்தனம் மணக்குதையா, குங்குமம் ஜொலிக்குதையா, மஞ்சளும் இழுக்குதையா, ஐயனே சரணமையா. வில்லாதி வில்லனுக்கு வீடெல்லாம் சரணம் சொல்லு, அச்சன்கோவில் ஐயனுக்கு அற்புதமா சரணம் சொல்லு, சண்முகபுர சாஸ்தாவுக்கு சரவெடியா சரணம் சொல்லு. சொல்லுங்க சரண கோசம், அல்லுங்க அவனின் பாசம், பொங்குது பொங்குது நெஞ்சில சந்தோஷம். பாடுங்க பாடுங்க ஐயனின் சங்கீதம், பொங்குது பொங்குது நெஞ்சில சந்தோஷம். ஹே! பாடுங்க பாடுங்க ஐயனின் சங்கீதம். shanmugapuram sabaraimalai ஐயன் கோயில் வாருங்க, ஊரு சிறக்க உறவு செழிக்க கோவில் கொண்டாம் பாருங்க. shanmugapuram sabaraimalai ஐயன் கோயில் வாருங்க, ஐயன் கோயில் வாருங்க.